சளி பிரச்சனை இருக்கிறையோ, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறையோ, நீங்கள் வந்து அடிக்கடி kollu rasam வைக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க. இப்போ இந்த மாதிரி பொடியாக பண்ணி வச்சுக்கிட்டா அப்பப்போ kollu rasam வச்சுக்கலாம். நினைச்ச நேரத்தில் விசுக்குன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டா. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு கப்பு கொள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். தப்ப தப்ப இறக்குற கொள்ளு நல்லா உருண்டை உருண்டையா வேறு மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கருவாத நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொள்ளு பாரு கம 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 கமன்னு மணக்குது. அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மி மிளகு மிளகு கொட்டிக்கலாம். ஒரு பெருவிரல சோறு கட்டி பெருங்காயம். நல்லா மிளகு மணக்குது, எடுத்துக்கலாம். வெடிக்குது பாரு. ஒரு கப்பு கொள்ளுக்கு ஒரு கப்பு கொத்தமல்லி. கட்டி பெருங்காயத்தை இதுலேயும் போடலாம்னா நல்லா பொரிய வேணும். கருப்பில் இருந்தாலும் ஒரு கப்பு. நல்லபடி ஒரே நிறமாக வறுத்துக்கணும். வெந்தயம் 1.5 ஸ்பூனு. வெந்தயம் வெடிக்குது, இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். அரை கப்பு சீரகம். நல்லா சீரகம் மணக்க வேணும். சீரகம் நல்லா மணக்குது, மிளகு எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும் கொஞ்ச நேரம். நல்லா ஆறி போச்சு. எல்லாம் எடுத்து ஒன்றா கொட்டிக்கலாம். போய் பொடி பண்ணிக்கலாம்.
அப்படியே இடிக்க இடிக்க அப்படியே கும்மு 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 கும்முன்னு மணக்குது. இதுக்கு போதுமான உப்பு போட்டு இடிச்சுக்கலாம். பவுடர் ஆகிடுச்சு. மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். கொள்ளு rasapodi ரெடி. கொஞ்ச நேரத்தில் kollu rasam வச்சுக்கலாம். எப்பவும் போல புளி போட்டு கொஞ்சம் தக்காளி பழம் போட்டு கரைச்சி ரசம் வைக்க, ரசம் தாளிச்சு விட்டு வேணுங்கிற பொடி போட்டுங்க. புளியும் தக்காளி பழத்தையும் கரைச்சி ஊற்றி கொஞ்ச நேரத்தில் kollu rasam வச்சுக்கலாம். சளி, இருமல் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. வச்சு சாப்பிடுங்க. kollu rasam நம்ம நம்ம நல்லது.